கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த மாலை வேளையிலே சுகமளிக்கும் ஆராதனையில் பங்கு பெற்றிருக்கிற உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆண்டவருடைய இரக்கமும் பேரருளும் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. நாம் ஒவ்வொரு வாரமும் சுகமளிக்கும் ஆராதனையிலே இயேசு கிறிஸ்து செய்கிற அற்புதங்களை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை இருபத்தி ஏழு அற்புதங்களை நாம் தியானித்திருக்கின்றோம். நான் ஏற்கனவே சொன்னது போல வேதாகமத்திலே மொத்தம் முப்பத்தி ஏழு அற்புதங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதிலே இருபத்தி ஏழு அற்புதங்களை நாம் தியானித்திருக்கின்றோம். தொடர்ந்து இந்த நாளிலே இருபத்து எட்டாவது அற்புதமாக வேத வல்லுநர்களால் சொல்லப்பட்டுள்ள காரியத்தை நாம் இந்த நாளிலே தியானிப்போம். ஆனால் இந்த அற்புதம் அற்புதத்திற்கான ஒரு நோக்கமாக செய்யப்படாமல் சமுதாயத்தின் நலனுக்காக இந்த அற்புதம் செய்யப்பட்டது என்பதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மற்ற அற்புதம் போல இந்த அற்புதம் அல்ல. இந்த அற்புதமானது யாரோ ஒருவருக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தார் அல்லது யாரோ ஒருவருடைய தேவையை சந்தித்தார் என்பதாக அல்ல. சமுதாயத்திலே காணப்படுகிற அரசுக்கு, நம்மை ஆளுகை செய்கிற அரசுக்கு, தலைவர்களுக்கு நாம் எவ்விதமாய் செயல்பட வேண்டும், இணங்கி வாழ வேண்டும் என்பதை குறித்த ஒரு அற்புதமாக இங்கு நாம் பார்க்கின்றோம். நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதி மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபத்து நான்காவது வசனம் முதல் இருபத்தி ஏழாவது வசனம் வரை நாம் வாசிக்க கேட்டோம். இந்த அற்புதம் என்ன தலைப்பு நாம் கொடுக்கலாம் என்றால், இயேசு மீனின் வாயிலிருந்து வெள்ளி காசு எடுத்து வரி கட்டுதல் என்று சொல்லி நாம் இதற்கு தலைப்பு கொடுக்கலாம். ஒரு வரி கட்டுவதற்காக ஆண்டவர் ஒரு அற்புதத்தை நிகழ்வு நிகழ்த்துவதை நாம் பார்க்கின்றோம். சற்று வித்தியாசமான ஒரு சம்பவம் இங்கு நடைபெறுகிறது. இதுவரை நம்ம பார்த்த அற்புதங்களிலே யாரோ ஒருவர் தேவையோடு வந்திருந்த போது ஆண்டவர் அவர்களுக்கு தேவையை சந்தித்தார். குருடருக்கு பார்வை கொடுத்தார், செவிடருக்கு கேட்கும் திறனை கொடுத்தார், பேச முடியாத மகனுக்கு பேசும்படி செய்தார், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். இது எல்லாம் மிராக்கிள், அற்புதம் என்று நாம் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இது அற்புதம் என்கின்ற ஒரு பட்டியலிலே வந்தாலும், ஆனால் அதனுடைய நோக்கம் என்பது சமுதாயத்துக்கு ஆற்ற வேண்டிய கடமை, அதுதான் நோக்கம். ஆகவே நம்ம அந்த சிந்தையோடு இந்த அற்புதத்தை தியானிக்கும் போது இதனுடைய அர்த்தத்தை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள முடியும். இந்த அற்புதத்தை நாம் சிந்திப்பதற்கு முன்பதாக இதனுடைய பின்னணியத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த அற்புதம் எப்போது நிகழ்த்தப்பட்டது, எங்கு வைத்து நிகழ்த்தப்பட்டது என்றால், கப்பர்நகூம் என்று சொல்லப்படுகிற கலிலேயா கடற்கரை அருகாமையிலே வைத்து இந்த அற்புதம் நடைபெறுகிறது. இன்னும் வேத வல்லுநர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், பேதுருவின் வீட்டிற்கு அருகாமையிலே வைத்து இந்த அற்புதம் நடைபெறுவதாக சொல்ல சொல்லுகிறார்கள். பாருங்கள், இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் வீட்டிற்குள் வந்தபோது. இதிலே அவன் என்பது பேதுருவை குறிக்கின்றது. அப்போ ஒருவேளை பேதுரு வீடு பக்கத்தில் இருந்திருக்கலாம் என்று சொல்லி வேத வல்லுநர்களால் சொல்லப்படுகிறது. இங்கு பார்க்கின்றோம், வரிப்பணம் செலுத்துகிறவர்கள் இயேசுவை நோக்கி வருகிறார்கள்.
வரிப்பணம், இருபத்தி நான்காவது வசனம் சொல்லுகிறது, வரிப்பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து. அப்ப வரிப்பணம் என்பது இங்கு எந்த விதமான வரியை குறிக்கிறது, அதை நம்ம பார்க்க வேண்டும். பொதுவாக புதிய ஏற்பாடு எழுதப்பட்ட மூல பாஷையிலே வரிப்பணத்திற்கு இரண்டு விதமான வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று டெலோஸ் என்று சொல்லப்படுகிற வார்த்தை, T E L O S, telos. இன்னொன்று கென்சோஸ் என்று சொல்லப்படுகிற வார்த்தை, K E N S O S. இந்த டெலோஸ் என்று சொல்லப்படுகிற வார்த்தை எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்றால், சுங்க கட்டணம் அல்லது பொதுவாக பயன்படுத்தக்கூடிய கட்டக்கூடிய வரியை குறிக்கக்கூடியது, பொதுவாக கட்டக்கூடிய வரி. கென்சோஸ் என்று சொல்லப்படுகிற வார்த்தை எதை குறிக்கிறது என்றால், ரோமானிய பேரரசர்களுக்கு என்று செலுத்தக்கூடிய வரி. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலகட்டத்திலே ரோமர்கள் ஆட்சி செய்தார்கள். அந்த ரோமர்களுக்கு செலுத்தக்கூடிய வரியை கென்சோஸ் என்ற வார்த்தையினால அவங்க குறிப்பிடுவார்கள். டெலோஸ் என்ற வார்த்தை என்பது பொதுவாக செலுத்தக்கூடிய வரி. பொதுவாக செலுத்தக்கூடிய வரி என்பது அதிலே பல விதமான வரிகள் உண்டு. சுங்க கட்டணம் உண்டு, ஆலயத்திற்கென்று கொடுக்கக்கூடிய வரி உண்டு, இப்படி பலவிதமான வரிகள் அதிலே அடங்கும். அப்ப இந்த இடத்துல என்ன வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது என்றால் டெலோஸ் என்று சொல்லப்படுகிற வார்த்தை. அப்படி என்றால் இது எதை குறிக்கிறது? ஆலயத்திற்கு கட்டக்கூடிய வரி, டெம்பிள் டாக்ஸ் என்று சொல்லி நாம் ஆங்கிலத்திலே சொல்லுவோம். ஆலயத்திற்கென்று இயேசு கிறிஸ்து காலத்திலே யூதர்கள் வரி செலுத்தினார்கள். அதுவும் யார் அதை செலுத்த வேண்டும் என்றால் முதிர்ச்சியடைந்த யூத ஆண்கள், பருவமடைந்த யூத ஆண்கள் ஒவ்வொருவரும் இந்த ஆலயத்திற்கென்று வரி செலுத்த வேண்டும். இது யூதர்களுக்கென்று கொடுக்கப்பட்ட சட்டம். வருடத்திற்கு ஒரு முறை இந்த வரி செலுத்த வேண்டும். ஆனுவல் லெவி என்று சொல்லி ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். வருடத்திற்கு ஒரு முறை என்றால் எப்போது அதை கொடுப்பார்களாம்? பஸ்கா பண்டிகை கொண்டாடப்படுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பதாகவே இந்த வரியை செலுத்த வேண்டுமாம். ஒவ்வொரு ஆண்டும் நாம் லெந்து காலத்திலே இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை தியானத்தை நாம தியானிக்கின்ற போதுதான் அந்த பஸ்கா நடைமுறை வருகிறது. அப்ப அந்த பண்டிகை கொண்டாடப்படுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பதாகவே யூத ஆண்கள் எல்லோரும் இந்த டெம்பிள் டாக்ஸ், ஆலயத்திற்கு என்று நியமிக்கப்பட்டிருக்கிற வரியை செலுத்த வேண்டுமாம். எவ்வளவு செலுத்த வேண்டும் என்றால் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது சேக்கல். எத்தனை சேக்கல்? அரை சேக்கல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் சொன்ன பகுதியெல்லாம் எங்க இருக்கிறது என்றால் யாத்திராகமத்தின் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனம் முதல் பதினாறாவது வசனம் வரை. நீங்க வீட்டுல போய் இந்த பகுதியை வாசித்து பாருங்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். யாத்திராகமம் முப்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை.
நான் அதிலே ஒரு இரண்டு வசனத்தை மட்டும் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பதினைந்தாவது வசனத்தை பாருங்கள். யாத்திராகமம் முப்பது பதினைந்து பதினாறு. உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவிர்த்தி பண்ணும்படி நீங்கள் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தும் போது ஐஸ்வர்யவான் அரை சேக்கலுக்கு அதிகமாய் கொடுக்கவும் வேண்டாம், தரித்திரன் அதற்கு குறைவாக கொடுக்கவும் வேண்டாம். அந்த பாவ நிவிர்த்தி பணத்தை நீ இஸ்ரவேல் புத்திரர் கையில் வாங்கி அதை ஆசரிப்பு கூடாரத்தின் திருப்பணிக்கு கொடுப்பாயாக. அது கர்த்தருடைய சந்நிதியில் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்யும் பொருட்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு ஞாபகக்குறியாயிருக்கும். பாருங்க, ஆசரிப்பு கூடாரத்தின் திருப்பணி. அன்றைய காலகட்டத்துல, பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆலயம் கிடையாது, ஆசரிப்பு கூடாரம் தான் உண்டு. அப்ப ஆசரிப்பு கூடாரத்தின் பணிக்கென்று ஒவ்வொரு யூத ஆண்களும் அரை சேக்கல் பணம் கொடுக்க வேண்டும். ஐஸ்வர்யவானா இருந்தாலும் சரி, தரித்திரனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அரை சேக்கல் தான் கொடுக்கணும். அதுக்கு அதிகமாகவும் கொடுக்க கூடாது, குறைவாகவும் கொடுக்க கூடாது. இதுதான் யூதர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த நியதி. இந்த கட்டளையை இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில், ஏன் இன்று காலம் வரைக்கும், இன்றைய காலம் வரைக்கும் யூதர்கள் அதை ஆசரித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆலயத்திற்கென்று ஒரு குறிப்பிட்ட பணத்தை கொடுக்கிறார்கள். அரை சேக்கல், பொதுவாக ஒரு சேக்கல் என்றால் அது எவ்வளவு பணத்திற்கு சமம் என்றால், ஒரு சேக்கல் என்பது நான்கு நாட்கள் கூலிக்கு சமமா. நான்கு நாட்கள் வேலை பார்க்கக்கூடிய கூலி ஒரு சேக்கல். அப்ப அதுல அரை சேக்கல் என்றால் இரண்டு நாட்கள் வேலை பார்க்கக்கூடிய கூலி. இப்ப ரெண்டு நாள் கூலிய ஆலயத்திற்கு வரியாக அன்றைய காலகட்டங்களிலே செலுத்தினார்கள். இப்ப அதை குறித்து தான் இயேசுவின் இடத்திலே வந்து இந்த வரி வாங்குகிறவர்கள் பேசுகிறார்கள். சாரி, இயேசுவின் இடத்துல பேசல, பேதுருவின் இடத்துல வந்து கேட்காங்க. என்ன கேட்கிறாங்க? உங்களுடைய போதகர் வரி செலுத்துவது இல்லையா என்று சொல்லி கேட்கிறார்கள். அப்போ பேதுரு சொல்லுகிறார், ஆம் செலுத்துகிறார் என்று சொல்லும் போது, அப்போ ஆண்டவர் இதை வீட்டிற்குள்ளாக இருந்து கவனிக்கிறார். பேதுருவின் இடத்துல கேட்கிறவங்க வீட்டுக்கு வெளியே வச்சு கேட்காங்க. அப்ப இயேசு பக்கத்துல இல்ல, ஆனா வீட்டிற்கு உள்ளாக இருந்து இயேசு அதை பார்த்து விட்டு பேதுரு வீட்டுக்குள்ள வந்த உடனே பேதுருவுக்கு முன்பதாகவே ஆண்டவர் அந்த பேச்சை எடுக்கிறார். என்ன பேச்சை எடுக்கிறார்? வரி யார் செலுத்த வேண்டும்? இந்த பூமியின் ராஜாக்கள், அதாவது பூமியிலே அதிகாரிகளாய் கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரிகள் யாரிடத்துல வரி வேங்கு வாங்குகிறார்கள்? பிள்ளைகளிடத்துல வாங்குகிறாங்களா? அந்நியரிடத்துல வாங்குகிறாங்களா? யார்தான் வரி செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறார். அப்போ பேதுரு சொல்லுகிறார், அந்நியர்கள் தான் வரி செலுத்த வேண்டும் என்பதாக அங்கு சொல்லப்படுகிறதை நம்ம பார்க்கின்றோம். நம்ம அதை வாசிக்க கேட்டோம். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் என்று நான் நினைக்கிறேன். இருபத்தி ஆறாவது வசனத்திலே அங்கு பார்க்கின்ற போது, இருபத்தி ஐந்தாவது வசனம், பின்பாக சொல்லுகிறது, அந்நியரிடத்திலோ யாரிடத்தில் வாங்குகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு பேதுரு, அந்நியரிடத்தில் வாங்குகிறார்கள். அப்படி என்றால் பிள்ளைகள் வரி செலுத்த வேண்டுவதில்லை. இப்போ எடுத்துக்காட்டாக பாருங்களேன், இப்போ நாம தமிழ்நாட்டிலே இருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கிற நாம நம்முடைய இந்திய தேசத்தின் பிற மாநிலங்களிலே வேலை பார்க்கின்ற போது, இப்ப கேரளாவோ அல்லது கர்நாடகமோ பெங்களூரோ குஜராத்தோ ஏதோ ஒன்று மும்பையோ பிற மாநிலத்தில் வேலை பார்க்கின்ற போது, அங்கு நாம் நம்முடைய வாகனத்தை, தமிழ்நாடு எண் கொண்ட வாகனத்தை நம்ம ஓட்ட வேண்டும் என்றால் ரோட் டாக்ஸ் என்று சொல்லி ஒரு டாக்ஸ் கட்ட வேண்டும், ரோட்டுக்கான வரி அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம வாகனத்தை நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஓட்ட முடியும். அந்த எண் கொண்ட மற்ற வாகனத்தை மற்ற மாநிலத்தில் ஓட்டணும்னு சொன்னா அதற்கென்று தனி வரி செலுத்த வேண்டும். ஏன்னா நாம் அந்த மாநிலத்திற்கு உரியவர்கள் அல்ல, நாம் தமிழ்நாட்டுக்குரியவர்கள். இந்த ஒரு கான்செப்டை இயேசு கிறிஸ்து மக் இருதயத்தில் வைத்து பேதுருவினிடத்துல கேள்வி கேட்கிறார். இப்போ ஆலயம் என்பது எல்லோருக்கும் உரியது, நாம் தான் ஆலயத்தின் பிள்ளைகள். அப்ப ஏன் இவங்க வரி வாங்குகிறாங்க பிள்ளைகள் இடத்துல அப்படின்னு சொல்லி இயேசு ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு கடைசி வசனத்துல சொல்றாரு, இருபத்தி ஏழாவது வசனத்துல, ஆகிலும் நாம் அவர்களுக்கு எப்படி இருக்கக்கூடாது? இடரலா இருக்கக்கூடாது. இன்னொரு பக்கமும் ஒரு கேள்வி நம்ம எழுப்பணும். ஒருவேளை நாம வரி கொடுக்கலன்னா அல்லது நாம் காணிக்கை செலுத்தவில்லை என்றால் ஆலயம் எப்படி நடத்த முடியும்? ஆலயத்தின் தேவைகள் எப்படி சந்திக்கப்படும்? அல்லது நாம தமிழ்நாட்டுக்கு வரி கொடுக்கலன்னா தமிழ்நாட்டின் தேவைகள் எப்படி சந்திக்கப்படும்? மக்களுடைய வரிப்பணத்திலே வைத்துதான் இங்கு அநேக காரியங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. இப்படியும் ஒரு கேள்வி நமக்கு முன்பதாக இருக்கிறது. இதையெல்லாம் ஆண்டவர் மனதிலே வைத்துதான் நாம் அவர்களுக்கு இடரலா இருக்கக்கூடாது, வரி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்து விட்டு ஒரு மீனினுடைய வாயிலிருந்து வெள்ளி பணத்தை வர வைத்து ஆண்டவர் வரி கொடுக்கிறார். இதுதான் இந்த சம்பவம். இந்த சம்பவத்திலிருந்து நாம கற்றுக்கொள்ளுகிற காரியம் ரெண்டு விதமான காரியம். அதை மட்டும் நான் வேகமாக உங்கள் முன்பதாக வைத்து நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். முதலாவது காரியம் நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் என்றால், சமுதாயத்தின் விதிமுறைகளை மதிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த போது அரசாங்கத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டு தான் வாழ்ந்தார். அநேக முறை நாம பைபிளை வாசிக்கும் போது மேலோட்டமா வாசிப்போம். எப்படி வாசிப்போம் தெரியுமா? இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியர்களையும் பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் எதிர்த்து கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு அவர் போராடினார். அப்போ இயேசு கிறிஸ்து அரசாங்கத்தை மதிக்கல, தன்னை ஆளுகிறவர்களை இயேசு மதிக்கவில்லை அப்படின்னு சொல்லி நாம் நமக்குள்ளாக நினைப்போம். இல்லை, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த போது அவர் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்தினார், ஆலயத்திற்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்தினார், சமுதாயத்துக்கு ஆற்ற வேண்டிய கடமையை இயேசு கிறிஸ்து ஆற்றினார். அப்ப நாமும் இந்த உலகத்துல வாழ்கின்ற போது அரசு நமக்கு என்ன விதிமுறை சொல்லுகிறதோ, ஆலயம் சம்பந்தப்பட்ட பொறுப்பு, ஆலயம் சம்பந்தப்பட்ட நிர்வாகம் நமக்கு என்ன விதிமுறை சொல்லுகிறதோ அதற்கு இணங்கி நாம் வாழ வேண்டும்.
அதற்கு இணங்கி நாம் வாழ வேண்டும். அநேக நேரத்துல நாம் இதை மதிப்பதே கிடையாது. நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவள், எனக்கென்று நான் தனி விதிமுறைகளை வைத்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லி நாம் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இல்ல, அப்படி வாழக்கூடாது. கிறிஸ்தவர்களாகிய நாம் தான் முதலாவது சமுதாயத்திற்கு மாதிரியாய் வாழ வேண்டும். சமுதாய கடமைகள், சமுதாயத்திலே இருக்கக்கூடிய விதிமுறைகள், இவைகள் எல்லாவற்றையும் பின்பற்றி வாழ வேண்டும். வரி செலுத்தணும், சரியா வரி செலுத்தணும், கவர்மெண்டை ஏ ஏமாத்தக்கூடாது. அநேக நேரங்களிலே இன்றைக்கு அநேக மனிதர்கள், கிறிஸ்தவர்களும் நாம் இன்றைக்கு அரசாங்கத்தை ஏமாற்றி கொண்டு வரி செலுத்தாமல் வாழ்கிற மக்கள் உண்டு. அதெல்லாம் தவறு, அதெல்லாம் தவறு. அப்போ சமுதாயத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமையை நாம் ஆற்ற வேண்டும். ஆண்டவர் இங்கு ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார். இருபத்தி ஏழாவது வசனத்துல முதல் பகுதியில, நாம் அவர்களுக்கு இடரலாயிராதபடிக்கு. இந்த இடரல் என்பதற்கு என்ன பொருள்? மூல பாஷையிலிருந்து என்ன பொருள் சொல்லப்படுகிறது என்றால் ஊழல் என்று சொல்லப்படுகிறது, தீட்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது. மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுவார், ஒரு மனிதனுடைய வாய்க்கு வெளியே இருந்து போகிறதுனால மனிதன் தீட்டுப்பட மாட்டான், அவன் உள்ள இருந்து புறப்பட்டு வருகிறது தான் மனிதனை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல அந்த வார்த்தை தீட்டு சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? அந்த வார்த்தைக்கு ஒப்புமையாக இங்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது, இடறல் அப்படிங்கிற வார்த்தை. அப்படின்னா என்ன ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார்? சமுதாயத்திலே அரசாங்கமும் நிர்வாகமும் கொடுக்கிற விதிமுறைகளை மீறி நாம் நடப்போமே என்றால், அந்த விதிமுறைகளுக்கு இணங்காமல் நாம் நடப்போமே என்றால், நாம் தீட்டுப்பட்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் அரசாங்கத்தை ஏமாற்றி ஊழல் செய்கின்றோம். அதுதான் அந்த வார்த்தைக்கு பொருள். நாம் தவறு செய்கின்றோம். அப்ப சமுதாயத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமையை நாம் சரியாய் ஆற்ற வேண்டும். அது இந்த காரியத்திலிருந்து, இந்த சம்பவத்திலிருந்து ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிற முதல் காரியம். கடைசியாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இரண்டாவதாக இந்த சம்பவத்திலிருந்து நாம இன்னொரு காரியத்தை கற்றுக்கொள்ள முடியும். இயேசு தம்முடைய பிள்ளைகளை கவனித்து அறிகிறார். முதலாவது பார்த்தோம், சமுதாயத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமை ஆற்ற வேண்டும். இரண்டாவது, நம்மை படைத்த இறைவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளை கவனித்து அறிகிறவராய் இருக்கிறார். எதன் மூலமாய் நாம் அறிய முடிகிறது என்றால், இருபத்தி ஏழாவது வசனத்துல பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ வெளியில போய் தூண்டில் போட்டு ஒரு மீனை பிடி, அந்த மீன்ல இருந்து வரக்கூடிய வெள்ளி பணத்தை எடுத்து யாருக்கெல்லாம் வரி கட்ட சொல்றாரு? யாருக்கெல்லாம் வரி கட்ட சொல்றாரு? இயேசுவுக்கும் பேதுருவுக்கும் கூட இருந்த தன்னுடைய சீஷர்களுக்கு முதற்கொண்டு ஆண்டவர் அக்கறை உள்ளவராய் கரிசனை உள்ளவராய் பேதுருவுக்கும் சேர்த்து வரி கட்ட சொல்லுகிறார். அப்ப இதுல இருந்து என்ன தெரிகிறது? ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளின் தேவைகளை கவனித்து அறிகிற ஒரு கரிசனை உடைய ஆண்டவராய் இருக்கிறார். ஒருவேளை இந்த சுகமளிக்க ஆராதனையில வந்திருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாய் வந்திருக்கிறோம். ஏதோ ஒரு தேவை நமக்கு முன்பதாக இருக்கிறது. அது சுகமாய் இருக்கலாம், அல்லது ஒரு பொருள் உதவியாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு மனிதனின் கண்கள்ல தயவு கிடைக்கக்கூடிய உதவியாக இருக்கலாம். ஏதோ ஒரு தேவை நமக்கு முன்பதாக இருக்கிறது. கவலைப்படாதிருங்கள், ஆண்டவர் நம்மை கவனித்தறிகிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் நம்மை நம் மீது அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம், நீங்கள் கலங்க வேண்டாம். ஆகவே எனக்கன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற நீங்களும் நானும், ஆண்டவரே, நான் சமுதாயத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை சரியாய் ஆற்றுவதற்கு என் இருதயத்தை பக்குவப்படுத்தும், என் தேவையை கவனித்து அறிகிற ஆண்டவர் நீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி இந்த ஆராதனையிலே நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அறிந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.